ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க.
சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். எல்லாரும் எப்போதும் போல் ஹாப்பியாக இருங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பின்னாடி உங்களுக்கே தெரியுதா, எங்கள் வீட்டை சுற்றி இருக்க பழமரம், பூச்செடி, இது எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம இங்கேருந்தே ஆரம்பிக்கலாம். இதுதான் நெல்லிக்காய் மரம். இதில் காயில், இன்னொரு மரத்தில் காய் இருக்குது. வாங்க காமிக்கிறேன். இந்த மரத்தில் காய் இருக்குது. நம்ம அப்புறமே வாங்க வச்சு கட் பண்ணிக்கலாம். நிறையா பூவும் வச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு சரியாக தெரியல.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துடுறேன்.
இங்கே ஒரு மாமரம் இருக்கா, இங்கே ஒரு மாமரம் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு மாமரம் இருக்குது. இங்கே எலுமிச்சை மரம் இருக்குது. இது ஒரு எலுமிச்சை மரம், அது ஒரு எலுமிச்சை மரம், அது ஒரு எலுமிச்சை மரம். இது ஃபுல்லாகவுமே எலுமிச்சை மரம் தான். நமக்கு வேணுங்கிற எலுமிச்சை மரம் நம்ம தோட்டத்துலேருந்தே கிடச்சிரும். நான் எப்போல்லாம் வீட்டுக்கு வரேனோ அப்போல்லாம் லெமன் வந்து பறித்து எடுத்துகிட்டு போயிடுவேன். தெரியுதா? இது வந்து முள் சித்தா. இது ஏதோ ஒரு நோய்க்கு சாப்பிடுவாங்களாம். நிறைய காய் வச்சிருக்கு. இது ஒரு மாமரம். இதே முள் சித்தா இங்கேயும் இருக்கு பாருங்க.
முடிஞ்சா எடுக்கலாம், இல்லைன்னா எடுக்கலாம்.
இங்க பாருங்க, காய் தெரியுதா? இது தெரியுதா? இது கொய்யா மரம்.
கொய்யா மரம் ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாருங்க, லெமன் பாருங்க. இங்க ஒரு இது, இந்த உங்களுக்கு தெரியுதா? இது வந்து சித்தா மரம்.
சீத்தா மரம் ஃப்ரெண்ட்ஸ்.
மோஸ்ட்லி நிறையா பழமரம் இருக்கும். கீழே பாருங்களேன், அண்ணாச்சி இருக்கா? இது எல்லாமே நாங்கள் சாப்பிட்டதில் வச்சு முளைச்சது தான். நாங்கள் சென்னையில் இருக்கும்போது ஒரு பழம் பறிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க.
முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லெமன் ஊந்துருக்கு. அப்படி நம்ம பச்சை எதா பார்த்துட்டு
ம் ம் கீழே ஒரு லெமன் இருக்கு. ஆரவு எடுக்க போகிறா, பார்த்து எடுப்பா. இது எல்லாமே மல்லிப்பூ. நிறைய மொட்டை வச்சிருக்கு பாருங்க.
பத்தியா
அப்புறம் இங்கே ஒரு பூச்செடி இருக்கு.
அம்மா, இப்போ என்ன காட்டு,
இது வந்து காக்கட்டான்.
காட்டுமா. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த லெமன் எடுக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துருங்க, பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்க லெமன்.
வா,
இல்லை இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
லெமன் அங்கெல்லாம் இருக்கு. நம்ம போகும்போது எல்லாத்தையுமே பறிச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், லெமன் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க,
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் லெமன் தோட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இது ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை ஃப்ரெண்ட்ஸ்? சக்சஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு மரம் காமிக்கிறேன். தோ தோன்னு இருக்கு பாருங்க.
இது வந்து ஜாதி மல்லி, என்னோட ஃபேவரட். இதில் இன்னும் 2 செடி இருக்கு, வைக்க சொல்லியிருக்கேன்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே
இது வந்து ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு சொல்லுவோம்ல, அதுதான் இது.
ஆரஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்,
இது இது ஃபுல்லாக டிசம்பர்.
டிசம்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு பின்னாடி அங்கே ஒரு குண்டு மல்லி இருக்குது. அது வந்து இந்த ரோஸ் மாதிரி பூக்கும்ல அந்த மல்லி.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதோ இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வா
இதையும் நான் இப்போ எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா, இங்கே வந்து எடுத்துட்டு காட்டு.
வா வா,
அம்மா, இங்கே வந்து எடுத்துட்டு காட்டு.
வேணாம் போதும்.
அம்மா, அம்மா, ப்ளீஸ்மா.
பாருங்க, இங்கேயே தென்னை மரம், அப்புறம் பாக்கு மரமும் இருக்கு, கூடவே தேக்க மரமும் இருக்கு. இங்கே ஒரு குண்டு மல்லி இருக்கா? இது வந்து கருவேப்பிலை. வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலையை நாங்கள் இங்கேருந்து எடுத்துக்குவோம். கருவேப்பிலை எங்கள் வீட்டில் நிறைய செடி இருக்கு. இது வந்து ரோஸு, பன்னீர் ரோஸு. அப்புறம் பாருங்க, எல்லாருக்குமே பிடிச்சமான சுண்டைக்காய். இதுவுமே சென்னைக்கு போகும்போது கொஞ்சம் எடுத்துட்டு போகணும். இங்கே ஒரு மல்லி செடி இருக்கு. அப்புறம் இங்கே ஒரு மாதுளை மரம். இங்கே இது ஒரு மல்லி செடி. அப்புறம் இது ஒரு செரி. காய் வந்து பழம் இல்லை, காய் தான் இருக்கு. இருங்க, அந்தாண்ட ஒரு செடி இருக்கு, அதில் காமிக்கிறேன் பழம் இருக்கான்னு.
இதுலேயும் பழம் இல்லை. அதில் மேலே பழம் இருக்கு. எங்கள் வீட்டு செல்லப்பிராணி குளிச்சுட்டு நிற்கிறாரு. மேலே தெரியுதா? மேலே பழம் இருக்கு. இது கொய்யாக்காய். இங்கே ஒரு எலுமிச்சை மரம் இருக்கு பாருங்க. இதுலேயும் நிறைய காய் இருக்கு. தெரியுதுங்களா? பழமும் இருக்கு. நம்ம போகும்போது பறிச்சுக்கலாம். அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் ரோஸ் செடியெல்லாம் பதியம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து கொய்யா மரம் இருக்கு. பழம் இல்லை, ஆனால் பிஞ்சு நிறையா வச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. மேலெல்லாம் வந்து பிஞ்சு இருக்கு. இது கூடவே ஒரு மாமரமும் இருக்கு. நிறையா பழமரம்லாம் எங்கள் வீட்டில் வந்து மாமனார் வச்சிருக்காரு. நாங்கள் சும்மா விசிட் கெஸ்ட் மாதிரி வந்து பார்த்துட்டு கிளம்பிடுவோம். எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அவ்வளோதான். நான் மொட்டை மாடியில் போய் எங்களோட தோட்டத்தோட ஃபுல் வியூவும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அந்தாண்ட இதுக்கு இந்தாண்டையும் மரங்கள்லாம் இருக்குது. பலா மரம் உங்களுக்கு தெரியுதா? பலா மரம் இருக்குது. அதுக்கு அந்தாண்ட கருவேப்பிலை செடி இருக்குது. முருங்கை மரம் இருக்குது. அதுக்கு அந்தாண்ட பெரிய பெரிய 2 மாமரம் இருக்குது. வாங்க,
அப்பா சுடுது.
இதான் இது எங்களோட வீட்டோட டெரஸ்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட மொட்டை மாடி.
தெரியுதுங்களா? இது முருங்கை மரம். அந்த இன்னொரு அந்த முள் சீத்தா, அது மாமரம்.
அங்க பாருங்க ஒரு மாங்காய் தொடங்குது மேம். ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க ரெண்டு மாங்காய் மாங்காய் தொடங்குது பாருங்க.
அங்கே ஒரு மாமரம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அத பாருங்க மாமா. இந்த இது பாருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு தோட்டம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா
மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும்
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.